சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் புதிய கேப்டனாக ருத்ராஜ் கெய்க்வாட் நியமிக்கப்பட்டுள்ளார். IPL கோப்பை அறிமுக விழாவில் சென்னை அணி சார்பில் தோனிக்கு பதிலாக ருத்ராஜ் கெய்க்வாட் கலந்து கொண்ட நிலையில் CSK அணி நிர்வாகம் இதனை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. IPL நிர்வாகம் IPL கோப்பையுடன் அணிகளின் கேப்டன்கள் இருக்கும் புகைப்படத்தை பதிவேற்றியுள்ளது. அதில் 9 கேப்டன்களுடன் பஞ்சாப் அணியின் துணை கேப்டன் ஜிதேஷ் சர்மா என்று குறிப்பிட்டுள்ளது. இந்த புகைப்படத்தில் சென்னை அணி சார்பில் தோனிக்கு பதிலாக ருத்ராஜ் கெய்க்வாட் இடம்பெற்றுள்ளார். தொடர்ந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் என்று குறிப்பிட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டை IPL நிர்வாகம் அடுத்த பதிவை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் புதிய கேப்டனாக ருத்ராஜ் கெய்க்வாட் நியமிக்கப்பட்டுள்ளார் என்று தகவல் பரவி வருகிறது. இந்த பதிவிற்கு கீழ் அப்படியெனில் தோனிக்கு ரோல் என்ன என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். சில தினங்களுக்கு முன் எதிர்வரும் IPL சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் புதிய ரோலில் களம் காண உள்ளதாக மகேந்திர சிங் தோனி பேஸ்புக்கில் பதிவிட்டிருந்தார். அப்போதே கேப்டன் பதவியை தோனி துறக்கப் போகிறாரா என்ற பேச்சுக்கள் எழுந்தன. ஆனால் எதற்கும் பதில் கிடைக்கவில்லை. சில தினங்களுக்கு முன் சென்னை வந்த தோனி தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். IPL 2024 season தொடங்குவதற்கு முன்னதாகவே MS Dhoni Chennai super Kings அணியின் கேப்டன் பொறுப்பை ருத்ராஜ் கெய்க்வாட்டிடம் ஒப்படைத்துள்ளார். ருத்ராஜ் 2019 முதல் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் ஒரு பகுதியாக இருந்து வருகிறார். மேலும் IPL-இல் 52 போட்டிகளில் விளையாடியுள்ளார். இதற்கு முன்னர் கடந்த 2022இல் கேப்டன் பொறுப்பிலிருந்து தோனி விலகினார். ஜடேஜா அணியை வழிநடத்திய நிலையில் மீண்டும் தோனியே கேப்டன் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இந்த நிலையில் சென்னை அணியின் அடுத்த கேப்டன் என்ற பேச்சுகளுக்கு மத்தியில் ருத்ராஜ் கெய்க்வாட் புதிய கேப்டனாக அறிவிக்கப்பட்டுள்ளார்.